Hello friends, welcome to my channel Happy Family Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீக்கங்காய் தோல் வச்சு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், நாலு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுங்க. தேங்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பீக்கங்காய் தோல் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். பீக்கங்காய் அந்த கலர் வந்து தோலோட கலர் வந்து லைட்டாக மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாமே நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. தோல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு பீஸ் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. புளி நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. புளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா நம்மளோட பீக்கங்காய் தோல் துவையல் ரெடி. Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.